ஸ்ரீ ஆக்னேய புராணாந்தர்கதமான துலா காவேரி மஹாத்மியம் 20வது அத்தியாயம் சுபத்ரா விவாகம். இங்கனம் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை கண்ட மாத்திரத்தில் அர்ஜுனன் ஆனந்த பரவசனாய் அவர் திருவடிகள் வீழ்ந்து தொழுது, சுவாமி பக்தவத்சலா, தாசனான யான் கொண்டுள்ள மனோரதத்தை பூர்த்தி செய்ய வேணும். அதாவது சுபத்ரை விஷயத்தில் நான் கொண்டுள்ள மோகமானது என் உடம்பை வருத்துகிறது. அது முடிவு பெறுவதுதான் என் கோரிக்கை. ஆகையால் எனது இஷ்டத்தை நிறைவேற்றி ரட்சிக்க வேண்டியது உன் கடமை என்று கூற கண்ணபிரான் அருளுகிறார். அர்ஜுனா, இது சமயம் நீ வார்த்தையாடின விஷயம் இவ்வடிவால் முடிவதில்லை. நீ சந்நியாசி வேடம் புனைந்து துவாரகைக்கு அடுத்த ஓர் வனத்தில் வந்திருப்பாயேயானால் உன் விருப்பம்படி நிறைவேற செய்கிறேன் என்று கூற அர்ஜுனன் கூறினார். சுவாமி, முனிவர் ரூபம் தரித்து கொண்டால் பிறகு குடும்பஸ்தன் ஆகக்கூடாதே என்று கேட்க கண்ணபிரான் கூறினார். அப்பா அர்ஜுனா, காஷாய தண்ட மாத்திரத்தாலும் வேதாந்த காலக்ஷேபத்தினாலும் ஒருவன் சந்நியாசியாக மாட்டான். எவனொருவன் எப்பொழுதும் என்னை மனதில் தியானம் செய்து கொண்டிருக்கின்றானோ அவனே சந்நியாசியாவான். மனசுத்தியின்றி வேஷத்தினால் மட்டும் முனிவராக இருப்பவன் படு நரகில் வீழ்வான். ஆகிலும் துவாபர யுகத்தில் முனிவர் போல் நடப்பதினால் தோஷமில்லை. கலியுகத்தில் அப்படிப்பட்ட சந்நியாசம் கூடாது. ஆகையால் நீ எதற்கும் அஞ்சாது நான் சொல்லிய வண்ணம் முனிவர் வேடத்துடன் துவாரகைக்கு அருகில் இருக்கும் வனத்தில் வந்திரு என்று சொல்லி எம்பெருமான் மறைந்தருளான். அர்ஜுனனும் அவ்வாறே முனிவர் வேடம் தாங்கி கமண்டல திரு தண்டங்களுடன் துவாரகைக்கு அருகாமையில் இருக்கும் ஓர் வனத்தில் வந்திருந்து அங்கிருக்கும் ஓர் மலை குகையில் இருந்து கொண்டார். மகா யோகி போல் பாவனை செய்தார். கண்களை மூடிக்கொண்டு மௌன விரதத்துடன் இருந்தார்.
இப்படி இங்கிருக்க துவாரகையில் கண்ணபிரான் உக்ரசேனன் பலராமன் முதலிய கோபாலர்களை அழைத்து, நாம் இன்று எல்லோரும் வனபோஜனம் செய்து வரலாம் வாருங்கள் என்று கூறி கபடமாய் தன் பந்துக்களையும் மற்றும் எல்லா உறவினர்களையும் அழைத்து கொண்டு அர்ஜுனன் தங்கியிருக்கும் மலை அருகில் வந்து இதுதான் ஏற்ற இடம் என்று மனதில் நினைத்து வனபோஜனம் செய்தார்கள். பின்னர் பலராமன் உக்ரசேனன் முதலியவர்கள் கண்ணபிரானை விட்டு மற்றவர்கள் அனைவரும் அந்த வனத்தை சுற்றி பார்க்க வேண்டி வேடிக்கை பார்க்க வேண்டி அம்மலையை சுற்றி பார்த்து வருகையில் அங்கு யோகத்திலிருந்து அர்ஜுன சந்நியாசியை கண்டு வெகு பயபக்தியுடன் அடிபணிந்தனர். அதன் பிறகு அவர்கள் கூறலாயினர், அடிகளே, தாங்கள் எங்களுடைய எல்லைக்குள் வந்திருந்து அடியேங்கள் தங்களுக்கு எது செய்ய வேண்டுமானாலும் உடனே நாங்கள் செய்ய காத்திருக்கின்றோம், கட்டளையிட வேண்டும். நாங்கள் பாக்கியசாலியாக இதுவே வழி கிடைக்கும் என்று பலவாறு வேண்டியனர். அம்மொழிகளை கேட்டும் அந் சந்நியாசியானவர் ஏதும் பதில் பேசாது மௌனமாயிருந்து அவற்றை அறிந்த அனைவரும் எல்லோரும் மறுபடியும் கண்ணபிரானிடம் வந்து, ஹே கிருஷ்ணா, உன்னை விட்டு தனியாய் நாங்கள் வனவேடிக்கை பார்க்க சென்றோம். அங்கு நாங்கள் கண்ட மனதிற்கு இனிய உல்லாசத்தை நீ அனுபவிக்காது போனாய். தவிர அம்மலை குகையில் மகா யோகீஸ்வரர் இருக்கின்றார். அவர் பிரம்ம தேஜசியும் அவருடைய நியம நிஷ்டையையும் பார்க்க பார்க்க எங்கள் கண்கள் கூசுகின்றன. அடா கிருஷ்ணா, நீ இந்த யோகீஸ்வரரை எப்படியாவது நாம் அழைத்து கொண்டு நமது நகரத்தின் தோட்டத்தில் ஓர் ஆசிரமம் கட்டி அதில் இருக்கும்படி செய்து பிக்ஷையளிப்போம். அதனால் நமக்கு மிகவும் க்ஷேமம் கிடைக்கும் என்றார்கள். இதனை கேட்ட கண்ணபிரான் ஒன்றும் அறியாதவர் போல் அவர்களை நோக்கி, ஆம், நீங்கள் சொல்லிய பிரகாரம் ஓர் எதிக்கு பிக்ஷை பண்ணி வைப்பதால் பித்ருக்கள் எல்லோரும் திருப்தி அடைவார்கள் என்பது வாஸ்தவமே. ஆனால் சன்னியாசியானவர் தானே வலுவில் பிட்சைக்கு வராமல் இருக்க அவனை நாம் வலுவில் அழைத்து வரப்படாது. அல்லது வலுவில் அவன் பிட்சையை ஏற்றுக்கொள்வானாயின் அவன் இந்திரனுடைய நாய்களால் கடுப்பிக்க செய்வான் என்பர். ஆகையால் பிட்சை பண்ணி வைத்தவன் பிட்சை பண்ணினவன் இருவரும் நரகமே அடைவார்கள். ஆனபடியால் தாமாக வந்தால் அல்லாது நாம் போய் கூப்பிடுவது அவ்வளவு நன்றன்று. ஆகையால் இவ்வெண்ணத்தை வெட்டொழியும் என்று கூறினார் கண்ணபிரான். அப்பொழுது பலராமன் கூறுகிறார், கண்ணனே, நீ இவ்விதம் உரைப்பது தகாது. அம்மகானான முனிவருக்கு வேண்டுவன செய்து அவர் வயிற்றில் நமது அன்னம் விழச் செய்வதே சரி. அதுதான் நம் குல விருத்தி அடைய காரணம். இதை நீ அறியாது கூறுகிறாய் என்று விடை கூற உக்ரசேனரை நோக்கி கூறுகிறார், ஐயா, இந்த கண்ணபிரான் சிறுவனாக விஷயம் அறியாது பேசுகிறான். இதுவோ மாரி மாதமாக இருப்பதும் தவிர சாதுர்மாசியமாகவும் இருக்கின்றது. ஆகையால் அவரை அழைத்து கொண்டு போய் நம் மடத்தில் இருக்க செய்து பிட்சை செய்விக்க வேணும் என்று சொல்லி எல்லோரும் அந்த சந்நியாசியிடம் சென்று பிரார்த்தித்து வேண்டனர். அதனை கண்டும் சற்றும் சலியாது நின்ற அவ் அர்ஜுன சந்நியாசி சிறிது நேரம் கழித்து கண் விழித்து அவர்களை நோக்கி ஆசீர்வாதம் செய்வது போல் ஜாடை செய்து சிறுநகை அரும்பி அவர்கள் விண்ணப்பித்தவைகளுக்கு கசிந்திருப்பவன் போல் நடித்து காட்டி அவர்களின் வற்புறுத்தலின் பேரில் துவாரகைக்கு வந்தான். அவ்வாறு வந்த அர்ஜுனனை ஓர் மடத்தில் தங்கும்படி செய்தார்கள். அர்ஜுனனும் மௌன விரதத்துடன் வீடு வீடாய் சென்று பிட்சை வாங்கி புசித்து வந்தான். இப்படியே நாட்கள் சென்றன. இப்படி இருக்கையில் பலராமன் மற்றவர்களை நோக்கி, இப்பொழுது மாரிகாலம் வந்துவிட்டது. யதீஸ்வரர் சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அவர் மடத்தில் இருப்பது சரியல்ல. நமது மாளிகையை அடுத்த ஓர் நந்தவனத்தில் ஓர் குகை செய்து அதிலே இருக்க செய்வோம். நாம் அவர்களை உபசரிப்போம் என்று கூற கிருஷ்ணன் கூறுகிறார், ஆஹா, நன்று நன்று. சன்னியாசியை வீட்டிற்குள் குடிவைக்கலாமோ? விரக்தர்களான சன்னியாசிகள் எவ்விதத்திலும் பூஜிக்க தகுந்தவர்களே தவிர வேறில்லை. வேண்டுதலும் வேண்டாமையும் இல்லாத முனிவர்கள் தாங்களே ஒன்றும் கோருதலே கிடையாது. அவ்வாறு கோரினாலும் நமக்கு சரியாக இருப்பின் நாமும் தர வேண்டும்.
இல்லாவிட்டால் இதனை விடுதலை சரி. அப்படி இருக்க காட்டில் இருந்தவரை நாட்டிற்கு அழைத்து வந்து இருத்தினீர்கள். அதுவும் போதாது என்று வீட்டிலும் இருக்க செய்தீர்கள். அதுவும் போதாதென்று நம் நந்தவனத்தில் அழைத்து வர செய்வீர்களோ? அங்கு மிகவும் அழகும் யவனமும் உடைய பெண்கள் நடமாடிக் கொண்டிருக்கும் இடத்தில் இந்த முனிவரை இருக்க செய்வது தகாது. இவ்வாறு நாம் செய்வதால் நல்லது என்று நினைக்காதீர்கள். அது முனிவர்களுக்கு இடர் செய்வதாய் இருக்கும். மேலும் தவமுடையவர்கள் காட்டில் வசிப்பது ஸ்திரீகளின் நோக்கம் இல்லாமை கன்றோ. முன்பு மகா யோகியாயிருந்த சௌபரி என்பவர் ஜலத்திற்குள்ளே இருந்து தவம் செய்து கொண்டிருக்கையில் அங்கு தன் பரிவாரங்களுடன் சென்ற ஓர் மீனை கண்டு தானும் அப்படியே பெஞ்சாதி பிள்ளைகளுடன் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்து உடனே அந்த தபசை விட்டுவிட்டு மாந்தாதாவினுடைய 100 பெண்களையும் மனம் புரிந்து கொண்டு சிற்றின்ப பிரியன் ஆனாரோ. கௌதமர் அகல்யை தம்மால் சபிக்கப்பட்ட பொழுதும் 1000 வருஷங்கள் ஜலத்திற்குள்ளே இருந்தும் பிறகு அவள் சாப விமோசனம் பெற்ற பிறகு அவளுடன் சேர்ந்திருந்தாரே. சாட்சா ஸ்ரீ ஹரியின் ஹம்சமாகிய பராசரரும் செம்படவனது மகளாகிய யோஜனகந்தியை மணந்தாரல்லோ. பிரம்மன் திலோத்தமையை படைத்த காலத்தில் அவனை அவளது அழகை கண்டு காமமேறி அவளுடன் புணர நினைக்கவே மன்மதன் அதனை கண்டு பரிகாசம் செய்ய பிரம்மனும் கோபித்து நீ பரமசிவனுடைய நேத்ராகினிக்கு இரையாவாய் என்று சபித்தார் அன்றோ. மகாவிரக்தர்களும் ஸ்திரீகளின் வலையில் இருக்கின்றார்கள். ஆகையால் நீங்கள் செய்யும் காரியத்தால் என்ன தீங்கு விளையுமோ தெரியவில்லை என்று கூற அதை கேட்ட பலராமன், அடா கிருஷ்ணா, நீ மற்ற சந்நியாசிகளைப் போல கேவலமாய் இவரை நினைக்காதீர். இவரோ மகாபக்தர். ஆகையால் நான் என் இஷ்டப்படியே செய்வேன். அதற்கு நீ ஒன்றும் தடை செய்யக்கூடாது என்று சொல்லி யாதவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு அந்த கபட சந்நியாசியை வசுதேவருடைய வீட்டின் தோட்டத்தில் வசித்துக் கொண்டிருக்கும்படி செய்தார்கள். பின்னர் பலராமன் அந்த யோகேஸ்வரரின் விரக்தியையும் மனோதிடத்தையும் கண்டு வியப்புற்று தனது தங்கையான சுபத்ரையை அவருக்கு பணிவிடை செய்யும்படி உத்தேசித்து கிருஷ்ணனை கலந்து கூறுகிறார். தம்பி, நான் ஓர் விஷயம் உரைக்கின்றேன். அதாவது நமது தங்கை சுபத்ரையை அந்த சந்நியாசிக்கு பணிவிடை செய்ய கட்டளையிடப் போகிறேன்.
மேலும் கன்னிகைகளுக்கு பெரியோர்களின் உபசாரமே உச்சிதமாகும். அதனால் அவர்கள் நல்ல கணவனை அடைவார்கள். கணவரன்றி கன்னிகைகளுக்கு ஏது விசேஷம்? வேறு ஒன்றுமில்லை அல்லவா? இந்த சந்நியாசியோ மகா சிரேஷ்டர், புலன்களை வென்றவர், தபோபலம் வாய்ந்தவர், சாதுவானவர், புண்ணிய தேகி. தரிசன மாத்திரத்தாலே தேவர்களையும் புனிதராக்குவார். இத்தகையோருக்கு இந்த காலமன்றி வேறு காலத்தில் நமது தங்கை கைங்கரியம் செய்ய போகிறாள் என்பது ஐயமே என்று கூறினார். இவைகளையெல்லாம் கேட்ட கோபாலரும், அண்ணா, உங்களது எண்ணம் உங்களையும் கடந்து செல்கின்றது. முதலாவது, வீட்டினுள் முனிவர்களை வரவழைப்பதே கூடாது. அப்படி வந்தாலும் அவரிடம் நமது தங்கையை பணிவிடைக்கு வகுப்பது தகுதியன்று. இதற்கு என் எண்ணம் இடம் தராது. பெரியோர்கள் இருக்க என்னால் ஆவதென்ன என்று கூற இளையவன் மதிப்பிற்கு வார்த்தைக்கு மதிப்புற்ற அவர் அனைவரையும் அழைத்து கொண்டு உக்ரசேனன் முதலியவர்கள் புடைசூழ சன்னியாசியிடம் சென்றார். இவர்கள் வருவரை அறிந்த அர்ஜுன சன்னியாசியும் பத்மாசனத்தில் வீற்றிருந்தார். கிழக்கொக்கு போல் கண்களை மூடிக்கொண்டார். அசையாது மௌனமாயிருந்தார். தியானத்தில் இருப்பதைப் போல் பாவனை செய்தார். அப்பொழுது சகலமும் அறிந்த கண்ணபிரான் சுபத்ரையை அர்ஜுனனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நமது எண்ணம் இன்றுதான் பழித்தது என்று தன்னுள் நினைத்து வெளிக்கு ஏதும் அறியாதவர் போல் அந்த யோகியை நமஸ்கரித்து, சுவாமி, தேவரீர் எப்பொழுதும் பரமாத்மாவையே இதய ஜடமாய் தியானம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று பலவாறு துதி செய்தும் அர்ஜுன சந்நியாசி கண் திறவாமலும் மறுமொழி வரையாமலும் இருக்கவே முன்போலவே தியானத்தில் ஆழ்ந்திருக்கின்றார். கண்ணபிரான் பலராமரை நோக்கி, அண்ணா, பார்த்தீரா இந்த சந்நியாசியை? ஆஹா, என்ன தியானம், என்ன பக்தி, என்ன திடம், என்ன சீலம்! இவற்றை அறியாததன்றோ நான் வீண் வார்த்தையாடினேன் என்று சொல்லி வியந்தார். பிறகு பலராமன் தன் தங்கையாகிய சுபத்ரையை அழைத்து அவருக்கு தக்க நாயகன் கிடைக்குமாறு அவருக்கு பணிவிடை செய்யும்படி நியமித்தார். அவளும் அண்ணனுடைய வார்த்தைக்கு இணங்கி அந்த யதீஸ்வரருக்கு அதிக பக்தி சிரத்தையுடன் பணிவிடை செய்து வந்தார். அப்படி பணிவிடைகள் செய்து வரும் நாளில் ஓர் நாள் அந்த யோகேஸ்வரருடைய அங்கங்களை பார்த்து தான் முன்பு கேட்டிருந்த அடையாளப்படி இவர் அர்ஜுனனாக இருக்கமோ என்று மனதில் சந்தேகம் தோன்ற ஒரு நாள் அந்த தபசியை நோக்கி கூறினார், சுவாமி, தீர்த்த யாத்திரைக்கு சென்று அர்ஜுனரை தாங்கள் பார்த்ததுண்டோ? அல்லது தேவரீர் தான் அந்த அர்ஜுனனோ? என்னிடம் சந்தேகமின்றி உரைக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்கவே அர்ஜுனனும் கூறினார். சுற்றுமுற்றும் பார்த்து புன்முறுவலுடன், ஆம், நான் அந்த அர்ஜுனன் தான். உன் மீதுள்ள ஆசையால் உன்னை விவாகம் செய்து கொள்ள வேண்டியே இங்கனம் இக்கபட சந்நியாசி வேடம் புனைந்து கொண்டேன் என்று கூற, இதை கேட்ட சுபத்ரையானவள் மனதில் ஆனந்த பரவசமடைந்து, சுவாமி, நான் கொண்ட எண்ணம் நிறைவேறிற்று என்று அவரை நோக்கி, ஐயா, எனக்கோ தங்களை தவிர மற்றவரை மனம் முடிக்க ஆசையில்லை. ஆகையால் ஆனால் என் தமையனான பலராமனோ என்னை துரியோதனனுக்கு கொடுக்கப் போவதாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் எவ்விதத்திலாவது நமது விவாகம் ரகசியமாய் முடித்துவிட வேண்டும் என்று கூற அர்ஜுனன் கூறினான், ஓ சுபத்ரையே, நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். எல்லாவற்றிற்கும் கண்ணபிரான் இருக்கிறார். அவரை நீ தஞ்சமடைந்தால் அவர் எவ்விதத்திலும் நமது காரியத்தை பூர்த்தி செய்து வைப்பார் என்றார். உடனே சுபத்ரையும் தனது தாயாகிய தேவகியிடம் சென்று தன் மனோரதத்தை தெரிவிக்க, அவளும் தன் மகளின் வார்த்தைக்கு இணங்கி கிருஷ்ணபிரானை தனியாக அழைத்து சங்கதிகளை தெரிவித்தார். கபட நாடக சூத்திரதாரியாகிய கண்ணபிரானும் தன்னுள் மகிழ்ந்து தன் எண்ணம் பழிக்க ஆரம்பித்து விட்டது. தாயின் சொல்படியே நடக்க வேண்டும் என்பதை உலக வழக்கமாக கொண்டு அப்படியே ஆகட்டும் அம்மா, தங்கைக்கு இது விஷயத்தில் வருத்தமடைய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்றும், தமையனுக்கு விரோதப்படினும் தாய் சொல் பரிபாலனம் செய்வதே தர்மமாகும். ஆகையால் உமது பேச்சிற்கு இணங்க தங்களுடைய எண்ணத்தை முடித்து வைக்கின்றேன் என்று தாயிடம் உத்தரவு பெற்று பலராமரிடம் சென்று தன்னுடைய நாடகத்தை ஆரம்பித்தார். பலராமன் முதலிய யாதவர்கள் அனைவரையும் அழைத்து, நாம் இன்று எல்லோரும் தீர்த்த யாத்திரைக்கு சென்று சமுத்திர ஸ்நானம் செய்து வரலாம் வாருங்கள் என்று கூற, ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டிருக்கையில் கண்ணபிரான் அவருடைய மனதை தன்னுடைய அருளால் மாற்ற அனைவரும் தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பினார்கள். அப்படி யாதவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு செல்லும்போது வசுதேவர், தேவகி ஆகிய இந்த இருவர்களை தவிர மற்ற அனைவரையும் சமுத்திரத்திற்கு அழைத்து சென்றார் கண்ணபிரான்.
அப்படி சென்று சமுத்திரத்தில் நீராடி எல்லோரும் மிகுந்த களைப்பினால் சமுத்திர கரையில் படுத்து உறங்க செல்லுகையில் கண்ணபிரான் இதுதான் சமயமென்று தனது யோக நித்திரை மூலமாக அனைவரையும் நித்திரை செய்ய செய்தார். பின் தான் மட்டும் தனியாய் ரதத்தில் ஏறி தாம் இல்லம் வந்து சேர்ந்து தன் பிதாவாகிய வசுதேவருக்கும் தேவகிக்கும் சங்கதி தெரிவிக்க, இப்பொழுது ரகசியமாய் சுபத்ரைக்கும் அர்ஜுன சந்நியாசிக்கும் விவாகத்தை முடித்துவிட வேண்டும் என்று கூறி அதற்கு வேண்டிய சகல காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். அப்பொழுது அர்ஜுனனானவன் தனது பிதாவான தேவேந்திரனை மனதில் நினைக்கவே இந்திரனும் இந்திராணியும் சமேதரராய் சப்த ரிஷிகளுடனும் அருந்ததியுடனும் சேர்ந்து வந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் நலம் விசாரித்துக் கொண்டார்கள். பின்னர் இந்திரன் சப்த ரிஷிகளை கொண்டு நல்ல சுப லக்னத்திலே வதூவரர்களாகிய சுபத்ரைக்கும் அர்ஜுனருக்கும் மங்கள ஸ்நானம் செய்வித்தார்கள். கற்பக மரத்தின் புஷ்பங்களாலும் திவ்ய ஆபரண பூஷணங்களாலும் அர்ஜுனனை இந்திரனும் சுபத்ரை இந்திராணியும் அலங்கரித்தார்கள். பின்னர் வசுதேவருடைய மடியில் வெட்கத்துடனும் குனிந்த தலையுடனும் அமர்ந்து கொண்டார் சுபத்ரா தேவி. அவமயம் மந்திரங்கள் முழங்க, வேத வாத்திய கோஷங்கள் முழங்க அர்ஜுன சன்னியாசியாயிருந்த அர்ஜுனன் சுபத்ரா தேவியினது கண்டத்திலே திருமாங்கல்யம் சூட்டி அருளினார் நாராயணா. மணமக்களுக்கு சப்த ரிஷிகளை கொண்டு விவாகத்திற்குரிய சகல மந்திரங்களையும் ஓதி பாணி கிரகணம் செய்து அம்மி மிதித்தார்கள். அருந்ததி பார்த்தார்கள். அக்னியை 3 தரம் வலம் வந்து நெற்பொறியால் ஹோமம் செய்து சப்தபதி ஹோமங்கள் செய்து களிப்புற்றனர். பின்னர் தம்பதிகள் இருவரும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானையும் மற்றும் சபையிலிருந்து அனைவரையும் நமஸ்கரிக்க அனைவரும் அத்தம்பதிகளை ஆசீர்வாதம் செய்வதாய் மந்திராட்சரை தூவினார்கள். பின்னர் தேவேந்திரன் சப்த ரிஷிகளோடு தன் மகளையும் மருமகளையும் ஆசீர்வதித்து கிருஷ்ணன் முதலானோரிடம் விடை பெற்று தேவலோகம் சென்றான். கிருஷ்ணனோ இந்த விவாகத்தை முடித்துவிட்டு ஒன்றும் அறியாதவர் போல் ஒருவருக்கும் தெரியாமல் மறுபடியும் சமுத்திரக்கரைக்கு சென்று அங்கு பலராமன் முதலியோர் படுத்து உறங்குமிடத்தில் தானும் ஒருவராய் படுத்துறங்கினார். இந்த புனிதமான சுபத்ரா பரிணயத்தை படிப்பவரும் கேட்பவரும் சகல பாபங்களினின்றும் விடுபட்டு புண்ணியலோகம் அடைவார்கள். விசேஷமாய் இதனை வெள்ளிக்கிழமை அன்று படிப்பவர்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். முன்பு சிவபெருமான் தன் மனைவியாகிய தாக்ஷாயணி உயிர் நீங்கின பின் இந்த புண்ணிய சரிதத்தை படித்ததினால் மீண்டும் அவர் அந்த தாட்சாயணி ஹம்சமாக பார்வதியை மணம் புரிந்தார். காமதேவன் ஈஸ்வரனுடைய நெற்றிக் கண்ணால் எரிந்த பொழுது அனாதையாய் ரதிதேவியானவள் மகா துக்கத்துடன் புலம்பும் காலத்தில் சிவபெருமான் அவளை இந்த புண்ணிய சரிதத்தை ஒரு முறை கேட்கும்படி நியமிக்க அவளும் அங்கனமே இந்த சுபத்ரா பரிணயத்தை பக்தியுடன் கேட்டு மீண்டும் தன் கணவனை அடைந்தாள். ஆகையால் அனைத்து விருப்பங்களையும் அளிக்கக்கூடிய இந்த சரிதமானது ஓர் முக்கிய புண்ணிய சரிதமாய் உலகில் கொண்டாடத்தக்கது என்று அருளினார் அகஸ்திய மாமுனிவர். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 20வது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தத்சத்.